ஆண்டாள் தந்தாள் Thiruppavai கண்ட வென்ற திருமாவே.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றாழியுன்மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. உள்ளே நீ போதாய் உனக்கென்ன வேறுடையாய் எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றரிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்.
இந்த பாசுரம் ரெண்டு பேர் பேசுற மாதிரி இருக்கும். ஒருத்தர் கேள்வி கேட்டு ஒருத்தர் பதில் சொல்ற மாதிரி இருக்கும். சரியா? அடி தோழியே, என் செல்ல கிளியே, எத்தனை தடவை கூப்பிட்டாச்சு, எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கோம்.
தோ வந்துட்டேன். என்கிட்ட இப்படி எதுவும் கோபமா பேச வேண்டாம்.
ஓ, நன்னா தாண்டிமா இருக்கு பேச்சு. இவ்ளோ நேரம் தூங்கிட்டு நாங்க கோச்சுக்கிறோமா?
சரி சரி, எனக்கு தான் பேச தெரியல, போட்டோம். நீங்களாவது திறமசாலிகளா இருந்துட்டு போங்க.
அடியே, உனக்கு முன்னாடி நாங்க எழுந்து உனக்காக காத்துட்டு இருக்கணும் இல்ல? அப்படி என்ன பெரிய ஆளா நீ?
என்னமோ நான் மட்டும் எழுந்துக்காத மாதிரி சொல்றேலே, எல்லாரும் வந்தாச்சா என்ன?
எல்லாரும் வந்தாச்சு. நீயே வெளியில வந்து எண்ணி பாரு. அந்த மதியானையை கொன்னானே, எதிரிகளை வேட்டையாடும் திறமசாலி, அந்த மாயனை பாடுவோம் வா. எல்லே இளங்கிளியே.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழைமின் நங்கை மீர் போதர்கின்றேன், சில்லென்று அழைமின் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையும் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லையும் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாயொல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென் நீ கொள் எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென் நீ கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய் வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மார்கழி கிரேசி கலாட்டா அப்படின்னு 6 டிஃப்ரெண்ட் காமெடி பிளேஸ் கிரேசி மோகனோடது வாணிமஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் 7 PMக்கு அந்த எல்லா நாட்களும் நடக்க போகிறது. அண்ட் 1ஆம் தேதி முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி சாக்லேட் கிருஷ்ணா. எல்லாருமே ரொம்ப ஹிலேரியஸ் பிளேஸ். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி பார்க்கலாம். குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட டிக்கெட்டை புக் my ஷோவில் பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9841049386 அல்லது 9444027202 இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் வாங்கிக்கலாம். Daily tickets available, bulk tickets available and season ticket is also available. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாரும் வாங்க, மார்கழி மாசத்தை சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.